தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்கை பற்றி. என்னுடைய பல பதிவுகள்ல காலையில விளக்கேற்றி இறைவனை வழிபாடு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கும் போது விளக்கேத்தணும், நம்முடைய அன்றாட கடமைகள்ல அது ஒண்ணு அப்படின்னு பல முறை பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். விளக்கை பற்றி பேசும்போது கூட காலையில இந்த நேரத்துல விளக்கேத்தினா நல்லது அப்படின்னு கொடுத்திருக்கேன். ஆனாலும் நிறைய பேரு, அம்மா இந்த பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துறதுனால என்னம்மா நல்லது, அதை எப்படி ஏத்துறது, குளிக்கணுமா குளிக்க கூடாதா, பல்லு விளக்கணுமா, வீட்டுல எல்லாரும் தூங்குனா என்ன பண்றது, இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. அதுல ஒரு பெரிய சந்தேகத்தோட இன்னைக்கு அதை எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. பொதுவா காலையில நம்ம ஏற்றி வழிபடக்கூடிய விளக்குகள்ல மிக உயர்ந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னாலே அது மூணு மணியிலிருந்து உஷத்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்திலேருந்து நமக்கு துவங்கி சூரியன் உதயமாவதற்கு முன்பு வரைக்கும் நமக்கு நீடித்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போலாம். சரி, இதுல ரொம்ப சரியாக நம்ம ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு விளக்கேத்த முடியாதே அப்படின்னா நம்ம எத்தனை மணியை நம்ம ஒரு அளவா எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு நாலு மணியிலிருந்து அஞ்சு முப்பது மணி வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த நேரத்திலேயே நிறைய பேருக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. அதனால ஒரு ஐந்து முப்பது மணி வரைக்கும் நீங்க தாராளமா ஏத்தலாம், ஒன்னும் தப்பு கிடையாது. அது முதல்ல தெளிவா நம்ம நேரத்தை மனசுல பதிய வச்சுக்கணும். சரிம்மா, இப்ப அடுத்த கேள்வி, எந்திரிச்ச உடனே நாங்க குளிக்கணுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் காலையில எழுந்த உடனே பெண்கள் செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு நான் நிறைய பதிவுகள்ல கூட சொல்லியிருக்கேன். அதுல முதல் வேலை குளிக்கிறது அப்படிங்கிறது. இப்போ உடம்பு நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு, இள வயசா இருக்கு, அவங்க குளிச்சிடுறாங்க. வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க காலையில எந்திரிச்ச உடனே குளிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்கேமா அப்படின்னா யார் குளிக்கணும் யார் குளிக்க வேணாம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவா நம்ம தெளிவுபடுத்திக்கணும். இப்போ பெண்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த காலத்தில் கண்டிப்பா குளிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லா பெண்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்ப எங்கம்மா அதெல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சொல்றதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னா நான் அதையும் உங்களுக்கு நான் சொல்றேன். நம்ம வீட்டுல பெண் குழந்தைங்க இருக்கலாம். அந்த பெண் குழந்தைங்க இப்பதான் வயசுக்கு வந்திருக்கோம், அவங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும். பக்கத்துல நம்ம அந்த குழந்தைங்களுக்கு துணையா நம்ம படுத்திருப்போம். இல்லைன்னா பல வீட்டுல இடமே அப்படித்தான் இருக்கும், வரிசையா எல்லாரும் படுத்துக்கிற மாதிரி. அதனால அந்த பெண் குழந்தைங்க பக்கத்துல அவங்க படுத்திருக்கலாம். அப்போ காலையில எந்திரிச்சு குளிச்சிடணும். அடுத்து அவங்களுக்கே மாத விலக்கான காலமாக இருக்கலாம், அப்பயும் காலையில எந்திரிச்சு குளிச்சிடணும். இல்ல இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கலாம், அப்பயும் காலையில எழுந்து நம்ம குளிச்சிடணும். இந்த மாதிரி நமக்கே தெரியும் இல்லையா, நம்முடைய மனசுக்கே இன்னைக்கு ராத்திரியில நம்ம இப்படி இருந்திருக்கிறோம், காலையில நம்ம குளிக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி காலத்துல கண்டிப்பா காலையில குளிச்சுட்டு தான் நம்ம விளக்கேத்தணும். இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, நாங்க சுத்தமா தான் இருக்கிறோம், ராத்திரி தூங்கி காலையில எந்திரிச்சிருக்கிறோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், நல்ல பல்லு விளக்கிட்டு முகம் கை கால் எல்லாம் நல்ல சோப்பு போட்டு கழுவிட்டு மஞ்சள் பூசுற பழக்கம் இருந்தால் மஞ்சள் பூசிட்டு அதுக்கப்புறமா நீங்க போய் விளக்கேத்தலாம். இப்ப யாரு குளிக்கணும் யாரு குளிக்க கூடாது அப்படிங்கறத நீங்க தெளிவா புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். குளிக்க வேணான்னு நான் உங்களை சொல்லல, முடிஞ்ச வரைக்கும் குளிக்கிறது நல்லது. எல்லாராலையும் குளிக்க முடியல அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த ஆப்ஷனை எடுத்துக்கலாம். இப்ப சிலருக்கு நோயா இருக்கும், அவங்க எல்லாம் வந்து காலையில எந்திரிச்ச உடனே குளிக்க முடியாது. இன்னொன்னு வயோதிகமும் ஒரு காரணம், அவங்களுக்கும் காலையில எந்திரிச்சு குளிக்க முடியாது. அப்ப அவங்க எல்லாம் நாங்க அந்த விளக்கு ஏத்த முடியாதா அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டாம் இல்லையா? அதனால இந்த ஆப்ஷனை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை விட்டுட்டு காலையில எந்திரிச்ச உடனே குளிக்கவே வேணாம், பல்ல மட்டும் விளக்கிட்டு யார் வேணாலும் விளக்கேத்தலாம் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா அது சரியான விஷயமும் கிடையாது. நீங்களே உங்களை தீர்மானம் பண்ணுங்க, நான் என்ன நிலைமையில இருக்கேன் அப்படிங்கறத ஒவ்வொரு பெண்ணுக்கும் தெரியும் இல்லையா? அந்த பெண்ணறிவை பயன்படுத்தி நம்ம இதை தீர்மானம் பண்ணிக்கணும். அடுத்த பெரிய கேள்வி ஒண்ணு இருக்குதுங்க, எங்க வீட்டுல மத்தவங்க தூங்கும் போது நாங்க சாமி கும்பிடலாமா அப்படின்னு. இப்ப எல்லா வீடும் தனித்தனி அறைகள் கொண்ட வீடு கிடையாது இல்லையா? அது எல்லாருக்கும் அமையறதும் கிடையாது. அதுக்காக நம்ம போயிட்டு எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டு நாலு மணிக்கே நான் சாமி கும்பிட போறேன், அஞ்சு மணிக்கு நான் விளக்கேத்த போறேன், எல்லாரும் எந்திரிங்க அப்படின்னா பிள்ளைங்க கஷ்டப்படும், வேலைக்கு போற கணவருக்கு கஷ்டமா இருக்கும். எல்லாரும் எந்திரிச்சாங்கன்னா பரவாயில்ல, இல்ல எந்திரிக்காத சூழ்நிலை இருந்தால் என்ன செய்வது? விளக்கேற்றலாமா அப்படின்னா தாராளமா ஏத்தலாம். தனியா நீங்க பூஜை அறை இருக்கு அப்படின்னா எதை பத்தியும் கவலையே பட வேண்டாம், நீங்க பாட்டுக்கு போய் விளக்கேத்தலாம். அப்படி இல்ல பூஜை அறை எங்களுக்கு ஒரு ஹால்ல தாங்க வச்சிருக்கிறோம், அந்த பூஜை அறைக்கு நேரா யாரும் படுக்காம மட்டும் நீங்க பாத்துக்கங்க. சிலருடைய வீடே ரொம்ப சின்னதா தான் இருக்கும், எல்லாரும் அந்த ஒரே ஹால்ல தான் படுத்திருப்பாங்க. அப்படி படுக்கும் போது நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சாமி வச்சிருக்கிறீங்க இல்லையா, அதுக்கு நேரா நீங்க படுத்துக்கோங்க. ஏன்னா காலையில நீங்க எந்திரிச்சிருவீங்க இல்லையா, அப்ப மத்தவங்க கொஞ்சம் ஓரமா தானே படுத்திருக்கிறாங்க. அதனால நீங்க ஒண்ணும் கவலையே பட வேண்டாம். இறைவன் நமக்கு கொடுத்த எல்லாமே இறைவனுக்காக நம்ம செலவிடக்கூடியதுதான். அதனால இந்த வீட்டை கொடுத்துட்டாரே, நம்ம இந்த வீட்டை இருந்துட்டு சாமி கும்பிட முடியாம போச்சே அப்படின்னு கடவுளை நீங்க நிந்திக்கவே வேண்டாம். நீங்க தாராளமாக விளக்கேற்றலாம். என்ன நம்ம சாமி படம் வச்சிருக்கிறதுக்கு எதிர்த்தாப்புல நேரா யாரும் தூங்காம இருக்கிற மாதிரி பாத்துக்கங்க. அடுத்த பெரிய கேள்வி, வாச கூட்டி தள்ளி நாங்க கோலம் போட்ட பிறகுதான் விளக்கேத்தணும் அப்படின்னா எங்களுக்கு அது முடியாதேமா. ஏன்னா எங்களோட பிளாட்ல கேட்டை திறக்கிறதுக்கே வந்து ஆறு மணி ஆயிடும், அதுக்கப்புறம் தான் நாங்க வெளியே போகணும். இல்லைன்னா நாங்க இருக்கிறது தனி வீடு, அங்க நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வெளியே போய்